ஜஸ்ட் ஏழே நாள் செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நானூறு பாயிண்ட் இருந்தாலும் சரி, நானூற்றம்பது பாயிண்ட் இருந்தாலும் சுகர் நார்மலுக்கு வரும். ரெண்டே ரெண்டு டிப்ஸ் கொடுக்குறேன், ஓகேங்க. உணவுக்கு முன்னால், உணவுக்கு அப்புறம் இந்த ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்கள். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, இன்றைக்கி நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இந்த சுகர் டயபெட்டிக்ஸில் பார்த்திங்கன்னா நம்பர் ஒன்னாக இருக்குது, ஓகேங்களா. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு நானூறு பாயிண்ட் இருக்குது, நானூற்றம்பது சுகர் இருக்குன்னாலும் ஜஸ்ட்டு ஏழே நாளில் நார்மலுக்கு கொண்டு வரலாம். சிறப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. இந்த வீடியோனுடைய முடிவில் உங்களுக்கு ஒரு உண்மைத்தன்மை தெரியும். செயல்படுத்தி பாருங்கள், வாழ்க்கையில் ரொம்ப நலமாக இருக்க வாழ்த்துக்கள். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இந்த சுகர் அப்படின்னு ஒன்று, இந்த டயபெட்டிக்ஸ் அப்படின்னா ஒரு ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒரு சிலர் என்ன சொல்கிறீங்க, சார் சுகருங்கிறது ஒரு தவறான தகவலை சொல்லிகிட்டு இருக்காங்க சார், வாழ்நாள் முழுவதும் மாத்திரை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை மெடிக்கலில் வந்து ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. இது ஒரு தரப்பட்ட மக்களோட கருத்து. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க, சுகருங்கிறது நோயே கிடையாது சார், எனக்கெல்லாம் பத்து வருஷமாக இருக்குது சார், நான் எந்த மாத்திரையும் சாப்பிட்றது கிடையாது, நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நம்ம முன்னோர்கள் நம்ம சித்தர்கள் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, அன்றைய காலகட்டத்தில் இந்த சுகர்னால் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. ஏன் சுகர் இன்றைக்கி முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதாவதுங்க, நம்ம முன்னோர்கள் இந்த சுகரை வந்து இந்த டயபெட்டிக்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீர் பெருக்கி நோய் அப்படின்னு சொன்னாங்க. தமிழில் நீர் பெருக்கி நோய் அல்லது இனிப்பு நீர் நோய் அப்படின்னு சொன்னாங்க. இது என்னென்னங்க, அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வயசு எண்பது வயசில் தான் இந்த சுகருங்கிறதே வரும். இந்த சுகர் வந்த உடனே ஒரு எண்பது வயசில் வருதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சைடு எஃபெக்ட் நிறையா வரும். இந்த நீர்ப்பெருக்கி நோய், இந்த இனிப்பு நீர் நோய் அதிகமாக அதிகமாக லிவர் எஃபெக்ட் ஆகும், லங்ஸ் எஃபெக்ட் ஆகும், ஹார்ட் எஃபெக்ட் ஆகும், கிட்னி எஃபெக்ட் ஆகும், ஸ்கின் எஃபெக்ட் ஆகும், பிரெயின் எஃபெக்ட் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா வரும். கண் பார்வை நமக்கு போகும். இந்த மாதிரி ஒவ்வொரு செயல்பாடுகள் போகும். நமக்கு டென்ஷன் ஆகும், கோபம் வரும், பாதம் வலிக்கும். இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு எண்பது வயசுக்கு மேலே சுகர் வந்ததுனால இதை யாருமே இதை கண்டுக்கல, ஓகேங்களா. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பிறந்த குழந்தைக்கு சுகர் இருக்குது, இருக்கா இல்லைங்களா? பத்து வயசு, பன்னெண்டு வயசு, முப்பது வயசு குழந்தை பெற்றுக்கிற ப்ரெக்னென்சியான லேடிக்கு சுகர் இருக்குது. முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசில் பார்த்தீங்கன்னா இருக்கிற நூறு பேரில் தொண்ணூறு பேருக்கு சுகர் இருக்குது. இதுதான் உண்மைத்தன்மை. இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. அதனால் இந்த சுகரை ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா இந்த சைடு எஃபெக்ட் அப்படின்னு சொன்னாலும் அதோட ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா அந்த heart, lungs, tiredness, kidney effect, tension, stress, anxiety, பாத குடைச்சல், கண்ணு வலி இதெல்லாம் வராமல் இருக்கும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் எண்பது வயசுக்கு மேலே வந்ததுனால இதை பற்றி ஒரு ரிசர்ச்சு, இதை பற்றி ஒரு புரிதல் தன்மை இல்லை. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் பத்து வயசு பேருக்கு சுகர் இருக்குது.
அப்போ அவசியம் அந்த சுகர் லெவலை அவங்க ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த புரிதல் தன்மையை நான் இந்த இடத்துல உங்களுக்கு நான் டிக்ளேர் பண்ணுறேன். நம்ம முன்னோர்கள் இதுக்கு அற்புதமான வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் ஏழே நாள் செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நானூறு பாயிண்ட் இருந்தாலும் சரி நானூற்றம்பது பாயிண்ட் இருந்தாலும் சுகர் நார்மலுக்கு வரும். சிறப்பாக என்ன வழிமுறைகள்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, நம்ம முன்னோர்கள் வந்துங்க உணவு முறை, உடற்பயிற்சி, செரிமானம் இந்த மூணையும் கில்லி மாதிரி வச்சுருந்தீங்கன்னா சுகரே நம்ம பக்கம் வராதுங்க. அந்த காலகட்டத்தில் இது கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. உணவு முறை, எந்த உணவு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது எல்லாருமே நமக்கு தெரியும். ஆனால் நம்ம தான் ஃபாலோ பண்ணுறதில்ல. அதே மாதிரி உடற்பயிற்சி, அந்த காலகட்டத்தில் என்ன சாப்பிட்றோமோ அதற்குண்டான உழைப்பை கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஜென்ரேஷன், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சாப்பிட்ற உணவுக்கு அந்த உடல் உழைப்பு கொடுக்கறது இல்லை. அதனால் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது தேவைப்படுது. மூணாவது செரிமானம், நம்ம சாப்பிட்றது டைஜஷன் ஆகிடணும். டைஜஷன் ஆகிட்டாவே நமக்கு இந்த சுகர் வராது அப்படிங்கிறது தான் இந்த மூணு வழிமுறைகள் ஷார்ட்டாக சொல்லிடுறாங்க. இந்த ஏற்கனவே இந்த மூணை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஒரு லிங்க்கும் நான் சிறப்பாக அனுப்புகிறேன், அற்புதமாக செயல்படுத்துங்க. இருந்தாலும் ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. உணவு வகைகள், புரோட்டீன் உணவு அதிகமாக சாப்பிடுங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் எதில் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னிங்கன்னா இந்த சுண்டல் வகைகள், காலையில் வந்து சுண்டல் வகைகள் சாப்பிடுங்க, வெஜிடபிள் சாப்பிடுங்க, ஒரு ஜூஸ் சாப்பிடுங்க, ஃப்ரூட் சாப்பிடுங்க. ஆனால் நம்ம சாப்பிட்றது காலையில் இட்லி, தோசை, பொங்கல், வடை, பூரி, மசால் தோசை, ஆனியன் தோசை அப்படின்னு சொல்கிறோம். நைட்டும் பார்த்திங்கன்னா இதே இட்லி தோசை தான் சாப்பிட்றோம். அறவே சாப்பிடக்கூடாதுங்க. அந்த காலகட்டத்தில் இட்லி தோசையெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் பொங்கலுக்கு இல்லைன்னா தீபாவளிக்கு மட்டும்தான் சாப்பிட்ருந்தாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த கார்போஹைட்ரேட்ஸை நம்ம அதிகமாக சேர்த்திக்கிறதுனால தான் நமக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால சுகர் அதிகமாக வருது அப்படிங்கிறத நம்ம மெடிக்கல் இண்டஸ்ட்ரி டிக்ளேர் பண்ணுறாங்க. அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இந்த உணவு வகைகளில் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுங்கள். இந்த இட்லி, இந்த தோசை சாப்பிட்றத கம்மி பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாளாவது சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே சாப்பிடுங்க, வெளியில் சாப்பிடாதுங்க. இந்த எண்ணெய் பொருட்களை, வெளியில் இருக்கிற எண்ணெய் பொருட்கள், ஹோட்டல் எண்ணெயை சாப்பிடாதீங்க. வீட்டில் எண்ணெய் பொருட்கள் பயன்படுத்தினாலும் செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இன்கேஸ் வேறு வழியே இல்லை சார், நான் வந்து இட்லி தோசையிலே பழகிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாட்டு மருந்து கடைக்கு போங்க. அரிசி வகைகள் நிறையா இருக்குது, இயற்கை அரிசிகள் நிறையா இருக்குது. அந்த அரிசி வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிட்ற இட்லி அரிசிக்கு பதிலாக அந்த அரிசி உளுந்து போட்டு நீங்கள் இட்லி சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க. ஏன்னா அதுக்கு வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மிங்கிறதுனால நம்ம உடம்புல சுகரோட அளவு கண்ட்ரோலாக இருக்கும், கம்மியாக இருக்கும். ஒன்ஸ் கண்ட்ரோலாக இருந்தாலே நம்ம உடல் நலமாக இருக்கலாம். செயல்படுத்தி பாருங்கள். ரெண்டாவது உடற்பயிற்சி. உடல் உழைப்பு நமக்கு இப்போ கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம செய்கிறதுனால டெய்லி காலையில் ஒரு ஒன் ஹவர் உடலுக்கு நல்லா வேலை கொடுங்க. இல்லை ஒரு சைக்கிளிங் பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை கொடுங்க. நல்லா வேர்த்து கொட்டுற அளவுக்கு செயல்படுத்துங்க. சூரியனை பார்த்து லவ் பண்ணுங்கள்.
இயற்கையோட காலையில் ஒரு half an hour forty five minutes spend பண்ணுங்கள், இதுவே போதும். செரிமானம், நீங்கள் எந்த உணவு வேணால் சாப்பிட்லாங்க, இந்த செரிமானம் ரொம்ப முக்கியம். பசித்த உண்ண சாப்பிடுங்க, உணவு தான் நமக்கு மருந்து. சாப்பிடும் பொழுது நல்லா மென்று சாப்பிடுங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு வாய் நம்ம சாப்பிட்றோம், ரெண்டு வாய் மென்றோம், மூணாவது வாய் மென்னிட்டு உள்ளே கொண்டு போயிடுறோம். நமக்கு பல் இருக்கு இல்லைங்க, அதுதான் முக்கியமான செரிமானத்துக்கு பயன்படுத்துகிற கிரைண்டர். மினிமம் நமக்கு முப்பத்தி ரெண்டு பல் இருக்குங்க. மினிமம் ஒரு பதினஞ்சு தடவை இருபது தடவையாவது மென்று நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பதினஞ்சு தடவைக்கு மேலே மெல்லும் மென்னும் பொழுது தான் நமக்கு அந்த உமிழ்நீரே வரும். அதுக்கப்புறம் உங்கள் உடலுக்குள்ளே போச்சுன்னா சத்துக்கள் நல்ல சர்க்கரையாயிடும், கெட்ட சர்க்கரை நமக்கு இருக்காது. இதுதான் பேசிக்காக நமக்கு சுகர் வரத்துக்கு மெயின் ட்ராபேக். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த உணவு, உடற்பயிற்சி ப்ளஸ் இந்த செரிமான பயிற்சியை அற்புதமாக செயல்படுத்துங்க. ஒரு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் கொடுக்குறேன், ஓகேங்க. உணவுக்கு முன்னால், உணவுக்கு அப்புறம் இந்த ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏழே நாளில் உங்களுக்கு சுகர் லெவல் என்ன லெவலாக இருந்தாலும் நார்மல் லெவலுக்கு வந்துடும். என்ன செய்யலான்ட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கங்கிறத என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு நோர் நீர் நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இனிப்பு நீர் நோய் அப்படின்னா இனிப்பு அதிகமாக இருக்குது நம்ம உடம்புக்கு. நம்ம உடம்புக்கு கசப்பு, துவர்ப்பு, காரம் வந்ததுன்னா அந்த சர்க்கரை நோய் கம்மியாயிடும். இவ்வளோ தான் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் வகுத்திருக்காங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இனிப்புக்கு ஆப்போசிட் என்னங்க? கசப்பு, துவர்ப்பு, காரம். அதுக்கு நம்ம என்ன இன்டேக் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா, வேப்பந்தழை, வேப்பங்கொழுந்து ரொம்ப கசப்புத்தன்மை. ஆனால் மூணு வேளை நாலு வேளை நம்ம சாப்பிட முடியாது. அதனால் என்ன சொல்கிறேன்னாங்க, வேப்பம் பிசின் அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை ஜஸ்ட் வாங்கிக்கிங்க. இரும்பு வடை சட்டி வச்சு நெய்யில் நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துக்கிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. வேப்பம் பிசின் அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிறுகுறிஞ்சான் பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதெல்லாம் வந்து கசப்பு துகர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு செடி. ஸோ இந்த சிறு குறிஞ்சானையும் நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுடர் வாங்கிக்கிங்க. ரெண்டையுமே ஈக்குவலாக சம பங்கு, அந்த வேப்பம் பிசனையும் சரிங்க, அதனோட பவுடரும் சிறுகுறிஞ்சான் பவுடரை சம அளவில் கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம், அது ஒரு இருபத்தஞ்சி கிராம், இது ஒரு இருபத்தஞ்சி கிராம், ஐம்பது கிராம் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி ஹாட் வாட்டரில் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. உணவு சாப்பிட்றதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னால் ஜஸ்ட் குடிங்க. காலையில், மத்தியானம், நைட் எப்பப்போ உணவு சாப்பிட்றீங்களோ ஆஃப் அன் ஹவருக்கு முன்னால் இந்த சிறுகுறிஞ்சான் ப்ளஸ் இந்த வேப் வேப்பம் பிசின் ரெண்டையும் பவுடர் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் சாப்பிட்டு பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு இன்டேக். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன உணவு வேணால் சாப்பிடுங்க. உணவு முறை நான் ஏற்கனவே உணவு முறை சொல்லிட்டேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா மென்று சாப்பிடுங்க. உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் marutham pattai powder உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா பாயில் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்டை வச்சுருங்க. நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குடிச்சிருங்க. இந்த ரெண்டையுமே செயல்படுத்தி பாருங்கள். ஏழு நாளுக்கு அப்புறம் சுகர் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். நானூறு இருந்தாலும் சரி, நானூற்றம்பது இருந்தாலும் சரி, நார்மலுக்கு வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்தி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான வழிமுறைகளுங்க. இது வந்து எந்த சைடு எஃபெக்ட்டுமே கொடுக்காது.
இதனால் என்ன தெரியுங்களா அட்வான்டேஜ்? இதை நீங்கள் ரெகுலராக உங்களுக்கு சுகர் இருக்கோ இல்லையோ நீங்கள் அப்படியே ஒரு சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் நம்மளோட ஹார்ட்டு, நம்மளோட கிட்னி, நம்மளோட லிவரு, நம்மளோட பிரெயின், நம்மளோட ஸ்கின்னு, நம்மளோட நர்வ்ஸு, நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸியட்டி, நம்மளோட டிப்ரெஷன் எல்லாமே வராமல் தட்டி தூக்கலாம். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள், நூறு சதவீதம் ரிசல்ட் வரும். எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. நமக்கு வந்து சுகர் இருக்குது இல்லை அந்த ஆராய்ச்சியே வேண்டாம். ஓகேங்களா? இது வந்து ஒன்றும் ரொம்ப சிம்பிள். இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா போனால் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வேப்பம் பிசின் வாங்கிக்கிங்க, சிறுகுறிஞ்சான் பவுடர் வாங்கிக்கிங்க. உணவுக்கு முன்னால் எடுத்துக்கோங்க. உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் மருதம்பட்டை பவுடர் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் சாப்பிட்டு பாருங்கள். ஏழு நாளில் பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் நல்லா டிராஸ்டிக்காக கம்மியாயிடும். சின்ன ஒரே ஒரு கண்டிஷன், உங்களோட உணவு முறை, உடற்பயிற்சி, உங்களோட செரிமானத்தை அற்புதமாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஏழு நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களோட சுகர் லெவல் நார்மலுக்கு வந்துடும். செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது யாருக்கு வேணுமோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் நலமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.